ஜூன் பத்து செவ்வாய்க்கிழமை. அன்பின் வாசனை. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக் கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்து இரண்டு. தெய்வீக அன்பு கர்த்தருக்கு முன்பாக ஒரு சுகந்த வாசனையாயிருக்கிறது. நாம் கர்த்தரில் அன்பு கூறும் போதும், காண்கிற சகோதரர்கள் மேல் அன்பு கூறும் போதும் தேவனுடைய இருதயம் மகிழ்கிறது. அந்த அன்பின் வாசனையிலே அவர் களிகூறுகிறார். பிலிப்பு என்ற பட்டணத்தில் உள்ள சபையினர் அப்போஸ்தலனாகிய பவுலின் ஊழியத்திற்கென்று காணிக்கைகளை சேகரித்து அனுப்பிய போது அக்காரியம் அப்போஸ்தலனாகிய பவுலை மகிழ்வித்தது. அவர் சொல்கிறார், உங்களாலே அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாபிரோதீத்துவின் கையில் வரப்பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். பிலிப்பியர் நான்கு பதினெட்டு. நாம் ஆண்டவருக்கென்று காணிக்கை கொடுக்கும்போது இயேசு எப்படி நம்மில் மனப்பூர்வமாய் அன்பு கூர்ந்து தன்னையே காணிக்கையாய் கொடுத்தாரோ அது போலவே நாமும் தெய்வீக அன்பினால் நிரம்பி மனம் உவந்து கொடுக்க வேண்டும். ஏதோ கடமைக்காக என்றல்லாமலும் காணிக்கை எடுக்கிறார்களே ஏதாகிலும் போட வேண்டும் என்பதற்காகவும் காணிக்கை கொடுக்கக்கூடாது. நீங்கள் காணிக்கை கொடுப்பது கர்த்தரை கனப்படுத்துவதாக என்பதால் உங்களது காணிக்கையானது உங்களுடைய முழு அன்பிலிருந்து வெளிவந்ததாக இருக்க வேண்டும். அதுவே சுகந்த வாசனை வீசக்கூடியதாயிருக்கும். ஒரு காலத்தில் அமெரிக்க ஐக்கிய நாட்டின் ஜனாதிபதியாயிருந்த ஜான் கென்னடி வாலிபனாயிருந்தபோது வாசனை தைலம் தயாரிக்கும் கம்பெனி ஒன்றில் பணிபுரிந்தார். தனது வருமானம் முழுவதையும் ஒரு மிஷனரி ஸ்தாபனத்திற்கு கொடுத்து அதை தாங்கினார். அவர் தினமும் வேலைகளை முடித்துவிட்டு வெளியே வரும் போது தெருவெல்லாம் வாசனை வீசக்கூடிய அளவிற்கு அவருடைய வஸ்திரங்கள் அந்த வாசனை தைலத்தின் நறுமணத்தினால் நிரம்பியிருந்தன. என்னுடைய தாத்தா ஒரு பள்ளியிலே தலைமை ஆசிரியராய் பணியாற்றினார். ஒவ்வொரு மாதம் சம்பளம் வாங்கும் போதும் கர்த்தர் கொடுத்த ஜீவன், சுகம், பலனுக்காக நன்றி செலுத்திவிட்டே வாங்குவார். பிறகு அந்த சம்பளத்தில் பத்தில் ஒரு பகுதியை எடுத்து வைத்துக் கொண்டு தேவனுடைய ஊழியக்காரரை காணச் செல்வார். ஊழியத்திற்கு கொடுத்த பின்புதான் குடும்ப செலவுக்கு தன் ஊதியத்தை பயன்படுத்துவார். இதனால் அவருடைய குடும்பம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டது. குடும்பத்தில் மன நிறைவும் திருப்தியும் சந்தோஷமும் சமாதானமும் எப்பொழுதும் நிலவியது. கர்த்தர் அந்த காணிக்கையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு அவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்தார். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு கொடுத்து குறைந்து போனவர்கள் ஒருவருமில்லை. மனப்பூர்வமாய் நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுப்பதை சுகந்த வாசனையாய் அவர் ஏற்றுக்கொள்கிறார். நிச்சயமாகவே வானத்தின் பலகணிகளை திறந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். இரண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு.